வணக்கம். பெயரை சொன்னதும் துணை முதலமைச்சர் உதயநிதி கொடுத்த ரியாக்ஷன், ஒட்டுமொத்த அரங்கமும் செய்த செயல், இணையத்தில் வைரலாகும் வீடியோ.
உடனே
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டனர்.
அந்த
வகையில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சியை தக்கவைப்பதற்கு திமுக கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது.
குறிப்பாக
அரசு ரீதியாக பல திட்டங்களை அறிவிப்பதோடு அரசியல் ரீதியாக பல்வேறு வியூகங்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமைத்து வருகிறார்.
இந்த நிலையில்
இந்நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பில் சென்னையில் வெல்லும் தமிழ் பெண்கள் மகளிர் உரிமை திட்டத்தின் இரண்டாவது கட்ட விரிவாக்க நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது.
அந்த வகையில்
வகையில் இந்த நிகழ்ச்சியில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு இது சம்பந்தப்பட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
நேற்று நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஆகியோர் விழா அரங்கத்திற்கு வருகை புரிந்தனர்.
அப்போது
அரங்கத்திலிருந்து ஒட்டுமொத்த பெண்களும் பொதுமக்களும் எழுந்து நின்று உற்சாகத்தோடு கரகோஷம் எழுப்பி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்றனர்.
இதனைத் தொடர்ந்து
அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்தபடி மேடைக்கு கீழே அமைக்கப்பட்டிருந்த இருக்கையில் சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் அமர்ந்தனர்.
அப்போது
மேடையிலிருந்த தொகுப்பாளர் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை வரவேற்று மேடைக்கு வரும்படி அழைப்பு விடுத்தார்.
இதனால்
ஒரு நிமிடம் ஸ்டன்னான துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் திரு திருவென முழித்தபடி பார்த்தார்.
அதாவது
துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை அன்போடு வரவேற்கிறோம் என்று கூறுவதற்கு பதிலாக தொகுப்பாளர் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களையும் அன்போடு மேடைக்கு வரவேற்கிறேன் என்று தொகுப்பாளர் கூறினார்.
இதனால்
முதலமைச்சரை அழைப்பதற்கு முன் தன்னை எதற்காக மேடைக்கு அழைக்கிறார்கள் என்று ஒரு நிமிடம் ஸ்டன்னான உதயநிதி அவர்கள் இது போன்ற ரியாக்ஷன் கொடுத்தார்.
உடனே
அங்கிருந்த ஒட்டுமொத்த அரங்கமும் கைத்தட்டி உற்சாகத்தோடு கரகோஷம் எழுப்பினர்.
இதனால்
சட்டென துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் வாய்விட்டு சிரித்தார்.
இந்த ஒரு நிகழ்வு
அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது.
குறிப்பாக
துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பெயரை சொன்னதும் அங்கிருந்த ஒட்டுமொத்த மக்களும் கரகோஷம் எழுப்பி தங்களது ஆதரவை உதயநிதி அவர்களுக்கு தெரிவித்தது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உட்பட அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
இதன் மூலம்
உதயநிதி அவர்களுக்கு மக்கள் மத்தியில் எவ்வளவு ஆதரவு உள்ளது என்பதையும் இதன் மூலம் அங்கிருந்த அனைவரும் அறிந்து கொண்டனர்.
அது மட்டுமல்லாது
இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது.
பொதுவாகவே
துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் மிகவும் எளிமையாகவும் சிரித்த முகத்துடனும் மக்கள் மத்தியில் பழகக்கூடியவர்.
அவ்வப்போது
மக்கள் சந்திப்பின் போது மக்களுக்கு உதயநிதி அவர்கள் கை கொடுக்கும் போது அவர் கையில் காயங்கள் ஏற்படுவதும் வழக்கம்.
ஆனால்
அப்போதும் கூட துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் மக்களிடத்திலும் தொண்டர்களிடத்திலும் ஒரு துளி கூட கோபத்தை வெளிப்படுத்தியது கிடையாது.
அந்த அளவிற்கு
பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களிடத்தில் எப்போதும் சிரித்த முகத்தோடு கலகலப்பாக பழகக்கூடியவர் உதயநிதி அவர்கள்.
இதன் காரணமாக
உதயநிதி அவர்களுக்கு மக்கள் மத்தியிலும் நல்ல ஆதரவு பெருகியுள்ளது.
அதன்படி
அப்படிதான் நேற்றைய தினம் நிகழ்ச்சியிலும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது பெயரை கூறியவுடன் ஒட்டுமொத்த அரங்கமும் அதிர்ந்தது.
நேற்றைய தினம்.
நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு அரங்கமதிர வரவேற்பு கிடைத்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.